அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வசனம் என்ன தெரியுமா? மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இதாங்க முக்கியமான காரியம். இயேசு பிறந்ததற்காக, நம்ம எல்லாம் ரட்சிப்பதற்காக, ரட்சகராக பிறந்தார். யாத்திராகமம் பதினைந்து ரெண்டு இந்த காரியத்தில் வாசிக்கிறோம். மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் எகிப்திலிருந்து புறப்பட்டு வர்றாங்க. அதாவது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் அந்த இடத்திற்காக போகிறாங்க. போகும்பொழுது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம், சிவந்த சமுத்திரம் போன்ற ஆபத்துகள்லாம் வருகிறது. அப்பொழுது பாருங்கள், அந்த யாத்திராகமம் பதினைந்து ரெண்டில் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தர் என் ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன் என்று அவர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் மீண்டெடுக்கப்பட்டு வெளியே வரும்பொழுது சமுத்திரம் வழியாக கடந்து சென்று சமுத்திரம் தண்ணியெல்லாம் அப்படியே மதில் மாதிரி இருக்குது, நடுவில் தர அப்படியே கிராஸ் பண்ணி போகிறாங்க. எதிரிகளோ அந்த தண்ணி வந்து அது அவர்களை எப்படியே மூடிக்கொண்டது என்று பார்க்கிறோம். இப்படி ரட்சிப்பை கொடுத்தார் ஆண்டவர். இப்படி பாருங்கள், ஒவ்வொரு நாளிலும் நமக்கு ஆண்டவருடைய ரட்சிப்பு ஒவ்வொரு காரியத்திலும். ஆனால் பாவம் செய்யாமல் ரட்சிப்பு. ஏன்னா ஒரு சிமை பொழுதுல எதை வேண்டாத காரியம் செய்கிறோம், இச்சையில் விழுகிறோம், அல்லது வேண்டாத காரியங்கள் செய்யக்கூடாத செய்கிறோம், சண்டை போடுறோம், வீண் வார்த்தையை பேசுகிறோம், எவ்வளோ செய்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து தன்னையே சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நமக்கு சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது ரட்சிப்பை கொடுக்கிறார். பாருங்கள், சகேயுன்ற மனுஷன் அவனுக்கு யாருன்னே தெரியாது, எல்லாரும் சொன்னதை கேள்விப்பட்டிருக்கான், அவரை பார்த்ததில்ல. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க என்ன செய்தானா, குள்ளனா இருந்ததுனால எல்லாம் மறைத்து கொண்டார்கள். அவன் மரத்தில் ஏறி போய் பார்த்தான். என்னத்துக்கு பார்த்தான்? ஆண்டவரை பார்க்கணும், எப்படிப்பட்டவர், எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறாங்களே, நம்ம போய் பார்ப்போம் எப்படிப்பட்டவரோ. அவ்வளவுதான் அவனை விரும்பினது. பாருங்கள், நம்ம நினைக்கிறது கொஞ்சம் தான் நினைக்கிறோம், இப்படி பார்த்தா போதும், கொஞ்சம் வாசித்தா போதும், கொஞ்சம் பண்ணால் போதும். ஆனால் ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் பாருங்க, ரட்சகராக ரட்சகராக ஒரு அன்போடு நம்மளை பார்க்கிறார். இந்த மனுஷனை தேடி வந்து கரெக்டாக சகேயுவே கீழே இறங்கி வா. என்ன கொடுத்தாரு? குடும்பமாக ரட்சிப்பு கொடுத்தார். குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட முடியும், பாவத்திலிருந்து மன்னிப்பு மீட்பை கொடுத்தார். என்ன அருமையான ஆண்டவர். அதே போல் சவுல் என்ற மனுஷன் கேட்டின் புத்திரனாக இருந்தான். ஆண்டவர் பாருங்க அவனை என்ன செய்தார்? அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் வாசித்து பாருங்க. அதே கேட்டின் புத்திரன் எப்படி மாறினானா கிருபா பாத்திரமாக. அப்படி நிறைய காரியங்களை சொல்லலாம். பேதுரு பாருங்க, மீன் பிடிக்கிறவனாக இருந்தான். ஆண்டவர் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் பிடிக்கிறவனாக மாற்றினார். உங்களையும் இன்றைக்கு அழைக்க வந்திருக்கிறார், ரட்சிப்பை கொடுக்க வந்திருக்கிறார். உன்னை பாவத்திலிருந்து மீட்டு, உன்னை பழைய வாழ்க்கையிலிருந்து மீட்டு, உன்னை பரிசுத்தவானாக மாற்றி ஆண்டவருக்கு பிரயோஜனமான பாத்திரமாக அவர் மாற்ற விரும்புகிறார். அதுதான் அந்த காரியத்தில் பார்த்தோம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்றால் என்ன? பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் இந்த ரட்சிப்பு வேணும். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் பிள்ளைகளும் வேறு பிள்ளைகளும் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படணும். என்னுடைய குடும்பத்தில் அப்படி தான் என்னை ரட்சித்த, என்னுடைய ஹஸ்பண்டை ரட்சித்த, நாங்கள் ரட்சிக்கப்பட்டு நாங்கள் ஆண்டவரை தேட ஆரம்பித்த பொழுது என் குடும்பத்துக்காக பிரார்த்தனை செய்தோம். அப்படியே குடும்பத்தில் அனைவரையும் ஆண்டவர் ரட்சித்து அபிஷேகம் பண்ணினார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை குறித்து உங்களுக்கு பாரம் உண்டா? உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டாமா? பாவத்திலிருந்து மீட்கப்பட வேண்டாமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, கருத்தை ஜெபிங்க. உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய அருமையான நண்பர்கள் எல்லாரையும் வாலிப பிள்ளைகளை பாவத்திலிருந்து மீட்டு இன்றைக்கு ரட்சிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனை, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது சுவாமி, சாத்தானுக்குள் கிடக்கிறதப்பா. ஆண்டவர் நீர்தாமே ரட்சகராக இந்த உலகத்தில் வந்தபடியினாலே ஒவ்வொருவரும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் ரட்சிப்பை கொடுமப்பா. ஒருவராவது கெட்டு போகக்கூடாது, ஒருவராக சத்தியத்தை அறியாமல் போகக்கூடாது. ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படட்டும். அந்த பாரத்தை கொடும். அவங்க பிள்ளைகளுக்கு ஜெபிக்க பாரத்தை கொடும். ரட்சகராக உம்மை ஏற்றுக்கொள்ள வாஞ்சியை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
புது வருட பேரின்ப பெருவிழா சென்னையில் சரித்திரம் காணாத அளவுக்கு கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி கொண்டாடும் மாபெரும் திருவிழா.
இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை விட்டு விடாதிருங்கள். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார், அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள்.
தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம் தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிக்க அந்த நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன்.
தென்னிந்திய திருச்சபையும் மற்ற எல்லா திருச்சபையினரும் இதிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கவிருக்கின்றனர்.
எல்லா சபைகளும் இதில் ஒன்றிணைய வேண்டும். அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும்.
நாம் எல்லாரும் இணைந்து இந்த தேசத்தில் ஆண்டவருக்கென்று ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர வேண்டும்.
இந்த கூட்டங்கள் சென்னை பட்டணத்துக்கும் நம்முடைய இந்தியா தேசத்துக்கும் பெரிய ஆசீர்வாதமாயிருக்கும்.
கர்த்தர் ஒரு பெரிய அசைவை இந்திய தேசத்திலே கொண்டு வர தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம்.
கண்டிப்பாக ஆண்டவர் நாம மகிமைக்காக நாம் அனைவரும் சபை பாகுபாடின்றி ஒன்றாக கூடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி
ஆதி அப்போஸ்தல காலத்தில் நடப்பித்த மகா பெரிதான அற்புதங்கள் இந்த கூட்டங்களில் நடைபெற இருக்கிறது.
ஒரு பெரிய தீர்க்க தரிசனம், எழுப்புதல், பெரிய மிராக்கிள் நடக்க போகிறது.
நீங்கள் மாத்திரல்ல, உங்களுடைய சபை எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். தெரிந்த எல்லா தெய்வ பிள்ளைகளும் ஒன்று கூட்டி நம்ம சேர்ந்து வந்து ஜெபிக்கணும்.
ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி மூன்று, ஜனவரி நான்கு, மூன்றாம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.
நான்காம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள்.
நடைபெறும் இடம் ஒய் எம் சி ஏ மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்து.